என் உசுருக்கு ஏதாவது ஆபத்துனா இல்ல எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு முழுக்க காரணம் பாலா தான் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய இடியா தூக்கி போட்டிருக்காங்க எலிசபெத். இப்போ ரொம்ப சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகி இருக்காங்க. என்ன அப்படின்றது பார்க்கலாம். அண்ட் இன்னொரு பக்கம் நடிகை மாளவிகா கையில ஒயின் கிளாஸோட கொடுத்த ஒரு புகைப்படம் தான் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல ஒரு பேச்சு பொருள் ஆகிருக்கு. இன்னைக்கான ட்ரெண்டிங் நியூஸ்ல இதுதான், வாங்க பார்க்கலாம். நடிகர் பாலா, இயக்குனர் சிறுத்தை சிவா அவங்களோட தம்பி தான் நடிகர் பாலா அப்படின்றது பலருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இவரோட வாழ்க்கையில மட்டும் நான்கு கல்யாணம், நான்கு மனைவிங்க. நம்ம தமிழ் சினிமால ஒரு சில படங்கள் வந்து இவர் நடிச்சிருக்காரு ஹீரோவா அப்படின்னே சொல்லலாம். அன்பு, காதல் கிசு கிசு போன்ற திரைப்படங்கள்ல வந்து நடிச்சிருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா நாலு கல்யாணம் வந்து பண்ணிருக்காரு. முதல்ல வந்து ஒரு பொண்ணை திருமணம் செஞ்சு நிறைய ஆண்டுகள் அவங்க கூட வாழ்ந்து அதுக்கப்புறமா அவங்கள விவாகரத்து பண்ணிட்டாங்க. அடுத்து அமிர்தா அப்படின்றவங்கள திருமணம் பண்ணாங்க, அவங்க கூடயும் பிரிஞ்சுட்டாங்க. மூணாவதா எலிசபெத் அப்படின்றவரை திருமணம் பண்ணாங்க, அவரையும் பிரிஞ்சுட்டு நாலாவதா கோகிலா அப்படின்ட்டு அவங்களோட சொந்தக்கார பெண்ணை வந்து திருமணம் பண்ணாங்க. இந்த நான்கு கல்யாணம் அப்படின்றதுல பாலா வந்து தன்னோட மூணாவது கல்யாணத்தை மட்டும் மறுத்துட்டே இருந்தாரு. எலிசபெத் அப்படின்றவங்கள நான் திருமணம் பண்ணவே இல்லை அப்படின்னு அவரோட தரப்புல சொல்லிட்டே இருந்தாரு. ஆனா எலிசபெத்தோட தரப்புல இருந்து இல்ல நாங்க திருமணம் பண்ணோம், திருமணம் பண்ணாமையா அவங்களோட நண்பர்கள், உறவினர்கள் இல்ல எங்க பார்ட்டிக்கு போனாலும் என்னை வந்து அவர் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாரு, நிறைய பேருக்கு எனக்கு தெரிய போகுது, இவர்னாலதான் எனக்கு எல்லாருமே தெரிஞ்சது அப்படின்ற மாதிரி எலிசபெத் இப்போ வரைக்குமே போராடிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதே போல எலிசபெத் வந்து தனியா ஒரு யூடியூப் சேனல் வச்சு அவங்களுக்கு நடக்கிற அநியாயங்கள், அக்கிரமங்கள் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல நேற்று அவங்க ஹெல்த் இஷ்யூனால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. அதுல அவங்க சொல்லியிருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தனக்கு ரொம்பவும் உடல்நிலை சரியில்லாததாகவும் அதுக்கு காரணமே நடிகர் பாலா தான் அப்படின்றதாகவும், தனக்கு என்ன நேர்ந்தாலும் அதுக்கு காரணம் பாலா அப்படின்ற மாதிரியுமே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஏதோ இருநூத்தி ஐம்பது கோடி சொத்து அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா பல மக்களும் வந்து எலிசபெத்துக்கு அவங்களோட சப்போர்ட்டை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நடிகர் பாலா அவரோட தரப்புல இருந்து இன்னைய வரைக்குமே எதுவுமே சொல்லவே இல்லைங்க. இவர் என்னதான் சொல்ல போறாரு அப்படின்னு பலரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கோலிவுட்ல நிறைய நடிகைகள் வந்துட்டு ஆஃப்டர் மேரேஜோ இல்லைன்னா வந்து ஒரு ஃபீல்ட் அவுட் ஆன பிறகு நிறைய பார்ட்டி இல்லைன்னா ஒரு வெல் செட்டில்டான சிட்டில போய் அவங்களும் ரொம்ப வெல் செட் ஆயிருப்பாங்க. பட் சமூக வலைத்தளங்கள்ல வந்து அதெல்லாம் காமிச்சிக்கவே மாட்டாங்க. ரொம்ப டீசெண்டா இருக்கிற மாதிரி, தனக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத மாதிரியும், தான் வந்து பார்ட்டிலாம் அட்டன் பண்ணாத மாதிரி தான் காமிச்சுப்பாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே தாண்டி நடிகை மாளவிகா திருமணத்துக்கு அப்புறமும் குழந்தை பிறந்த பிறகும் பெங்களூர்ல செம்மையா செட்டில் ஆயிட்டாங்க. பெங்களூர்ல அவங்களுக்குன்னு ஒரு சொகுசு பங்களா இருக்கு. அண்ட் பெங்களூர் அப்படின்னாலே பார்ட்டி பிளேஸ் தான் இல்லையா? அந்த பார்ட்டி பிளேஸ்ல டெய்லி அவங்க பார்ட்டி பண்றது, வீக்லி பார்ட்டி பண்றது, கையில ஒயின் கிளாஸோட பிக்சர்ஸ் வைக்கிறது, அண்ட் கிளப்ல டான்ஸ் ஆடுறது, அண்ட் ஸ்விம்மிங் பூல்ல வந்து ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸோட நீச்சல் அடிக்கிறது இப்படின்ற மாதிரி பல விஷயங்களையுமே சமூக வலைத்தளங்கள்ல எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம நேரடியாவே அது வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. இதை பார்த்த பலருமே வந்துட்டு இருந்தா மாளவிகா மாதிரி இருக்கணும், சோசியல் மீடியாலலாம் நான் வந்து ரொம்ப நல்ல பொண்ணு, குடும்ப பொண்ணு அப்படின்னு காமிச்சுக்காம தன்னோட வாழ்க்கை எப்படின்றத அதே மாதிரியே வந்து கண்ணாடி போல வந்து சமூக வலைத்தளங்கள்லயும் காட்டுறாங்களே, இப்படிதான்ப்பா இருக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் நடிகை மாளவிகாவை நிறைய பேர் வந்து பாராட்டிட்டு விமர்சிச்சுட்டு தான் இருக்காங்க.
இன்னொரு பக்கம் என்னடா இவங்க எப்படி மாறிட்டாங்க, ஒரு காலத்துல எப்படி இருந்தாங்க அப்படின்னு ஒரு நெகட்டிவ் ஃபீட்பேக்கும் வந்துட்டு தான் இருக்கு. ஆனா இது எதை பத்தியுமே கவலைப்படாம நடிகை மாளவிகா அவங்களோட லைஃபை பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு விஷயங்களும் தான் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல பயங்கரமான ட்ரெண்டிங்கா இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றவங்களோட கமெண்ட்ஸை கீழ தெரிவிங்க.